வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப அழகான ஆழமான சிந்தனையை அலச போறோம். நிலவின் மடியில் ஒரு நாளைய நம்பிக்கை.
ஆமா.
இதோட மையக்கருவே ரொம்ப சுவாரஸ்யமானது. நிலாவுல ஒரு குழந்தை நின்னு பூமியை பாக்குது. ஆனா அதுக்கு நம்ம பாக்குற மாதிரி போர்கள், வலிகள் நிறைஞ்ச ஒரு உலகமா தெரியல.
தெரியல.
அதுக்கு பதிலா ஒரு பிரகாசமான சாத்தியங்கள் நிறைஞ்ச ஒரு எதிர்கால வீடா தெரியுது. அப்போ இந்த குழந்தையின் பார்வை வழியா நம்பிக்கை பத்தி நாம என்ன கத்துக்கலாம்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
நிச்சயமா. இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, நாம பூமிய பார்த்தா நமக்கு வரலாறு, பிரச்சனைகள், எல்லைகள்னு ஒரு பெரிய பட்டியல் மனசுக்குள்ள ஓடும் இல்லையா?
அவன் உடனடியா அதெல்லாம் தோணும்.
ஆனா இந்த குழந்தை அந்த எந்த ஒரு சுமையுமே இல்லாம அதோட உண்மையான சாரத்தை மட்டும் பாக்குது. நீங்க அனுப்புன அந்த குறிப்புல ஒரு வரி வருது, நிலாவே குழந்தைகிட்ட கேக்குற மாதிரி ஒரு கற்பனை.
ஆமா, இவ்வளவு காயப்பட்ட இந்த உலகத்தை உன்னால் எப்படி ஒரு கனவை பார்க்க முடியுது அப்படின்னு.
கரெக்ட். அதுக்கு அந்த குழந்தையின் புன்னகை தான் பதில். அந்த புன்னகைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம்.
சரி, அந்த புன்னகையிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அந்த குழந்தை பூமியில நடந்த போர்களையோ வலிகளையோ பார்க்கலன்னு சொல்றீங்க. இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு கேள்வி வருது. இது ஒரு விதமான அறியாமை இல்லையா? அதாவது கடந்த காலத்துல நடந்த தவறுகளை தெரிஞ்சுக்காம, அதிலிருந்து பாடம் கத்துக்காம எதிர்காலத்தை நம்பிக்கையோட பார்க்கறது ஆபத்தானதா இருக்காதா? இது எப்படி ஒரு பலமா பார்க்க முடியும்?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. பாருங்க, நாம இங்க அறியாமைய கொண்டாடச் சொல்லல. ஆனா கடந்த காலத்தோட கைதியா இருக்காதேன்னு தான் சொல்றோம்.
ஓகே, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
பெரிய வித்தியாசம் இருக்கு. நாம வளர வளர அனுபவங்கள் மூலமா, படிக்கிற விஷயங்கள் மூலமா மனசுக்குள்ள ஒரு மேப் தயார் பண்ணிக்கிறோம். இந்த மேப் நமக்கு வழிகாட்ட உதவுது, அதுல சந்தேகமே இல்ல.
ஆமா,
ஆனா கொஞ்ச நாள்ல அந்த மேப்ல நாமளே சில எல்லை கோடுகளை போட்டுக்கிறோம். இது இப்படிதான் நடக்கும், இந்த மனுஷங்க இப்படிதான்.
இதுக்கு மேல யோசிக்கிறது வீண் அப்படின்னு.
சரியா சொன்னீங்க. அப்படி சுவர்களே எழுப்பிக்கிறோம். நம்மளோட அனுபவங்களே நமக்கு ஒரு சிறைச்சாலையா மாறிடுது. ஆனா இந்த குழந்தைகிட்ட அந்த மேப் இன்னும் வரையப்படல.
புரியுது. அதோட உலகம் சாத்தியங்களால் மட்டுமே ஆனது.
அதேதான். அதனாலதான் அந்த குறிப்புல அவனது கண்களில் கசப்பான கடந்த காலத்தின் நிழல் படிந்திருக்கவில்லைன்னு சொல்றாங்க. இங்க அந்த நிழல்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நிழல் வந்து நிரந்தரம் கிடையாது.
வெளிச்சம் வந்து அது போயிடும்.
போயிடும். அந்த குழந்தையின் பார்வை அந்த வெளிச்சத்தை பாய்ச்சுது. அது கடந்த காலத்தை அழிக்கல, ஆனா கடந்த காலத்தோட நிழல் எதிர்காலத்தின் மீது விழாம பாத்துக்கிற ஒரு பார்வை அது.
அப்போ இது நடந்ததை மறந்துடுவோம்னு சொல்றதில்ல, நடந்தவை இனி நடக்க போறதை தீர்மானிக்க விடமாட்டோம்னு சொல்ற ஒரு மனநிலை. அந்த தெளிவு தான் அந்த புன்னகைக்கான காரணம்.
எக்ஸாக்ட்லி. அந்த புன்னகை எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்ற விரக்தியான புன்னகை இல்ல, இனிமேதான் எல்லாம் ஆரம்பிக்க போகுதுங்கிற நம்பிக்கையின் புன்னகை.
சரி, இந்த நம்பிக்கைக்கு ஆதாரம் வெறும் குழந்தையின் பார்வை மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா? ஏன்னா இந்த கருத்து அடுத்ததா போற இடம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அது வெறும் தத்துவமா இல்லாம பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய உண்மைக்கு நமக்கு கூட்டிட்டு போகுது.
ஆமா, இதுதான் இந்த கருத்தோட அடுத்த கட்டம். அந்த குழந்தை நிக்கிற நிலாவே ஒரு காலத்துல ஒரு பயங்கரமான பேரழிவோட குழந்தைதான் அது சொல்லுது. இது வெறும் கற்பனை இல்ல.
நிஜமாவா?
இதுதான் இன்னைக்கு அறிவியல்ல நாம சொல்ற ஜயண்ட் இம்பாக்ட் ஹைபாதசிஸ். அதாவது கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி பூமி உருவான சமயத்துல செவ்வாய் கிரகம் அளவுக்கு இருந்த தியான் ஒரு கோள் நம்ம பூமி மேல அதிபயங்கரமா மோதி இருக்கு.
ஒரு நிமிஷம். மோதி இருக்குன்னா சும்மா இடிச்ச மாதிரி இல்லையா? இது நான் நினைச்சதை விட பெரிய விஷயமா இருக்கு.
இல்லவே இல்ல. அந்த மோதலோட சக்திய நம்மால கற்பனை கூட பண்ண முடியாது. நம்மகிட்ட இருக்கிற எல்லா அணுகுண்டுகளையும் ஒன்னா வெடிக்க வச்சா வர்ற சக்தியை விட பல பில்லியன் மடங்கு அதிக சக்தி.
அப்ப பூமி என்னாச்சு?
அந்த மோதுதல்ல பூமியோட ஒரு பகுதியும் அந்த தியாக்கோளும் சிதறி உருகி விண்வெளியில ஒரு பெரிய நெருப்பு வளையமா சுத்தி வந்திருக்கு. பல ஆயிரம் வருஷங்களுக்கு பிறகு அந்த உருகிய பாறை குழம்பு ஒன்னு சேர்ந்து குளிர்ந்து உருவானதுதான்
இன்னைக்கு நாம பார்க்கிற அமைதியான நிலா.
ஆமா,
நம்பவே முடியல. நாம கவிதைகள்ல பாடுற, காதலுக்கு உதாரணமா சொல்ற அந்த அழகான நிலா இவ்ளோ பெரிய வன்முறையிலிருந்து, ஒரு அழிவிலிருந்து தான் பிறந்திருக்கான். இது அந்த கருத்துக்கு ஒரு புது பரிமாணத்தையே கொடுக்குது.
நிச்சயமா. இப்போ நீங்க அடுப்புன அந்த வரிய மறுபடியும் படிச்சு பாருங்க. மனித வாழ்வில் தோன்றும் ஒவ்வொரு இருளும் ஒரு பெரும் ஒளிக்கான முன்னுரை.
ஆமா,
இந்த வரி இப்போ வெறும் தத்துவமா தெரியாது, அது ஒரு பிரபஞ்ச உண்மையா தெரியும். நாம வாழ்க்கையில சந்திக்கிற தோல்விகள், இழப்புகள், கஷ்டங்கள் அந்த நேரத்துல அது ஒரு பேரழிவு மாதிரி தான் தோணும்.
கண்டிப்பா.
ஆனா நிலாவோட கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, சில சமயங்கள்ல மிகப்பெரிய படைப்புகள் மிகப்பெரிய அழிவுகளுக்கு பிறகுதான் உருவாகுது. ஒரு காட்டு தீ பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்கலாம். ஆனா அது பழைய காய்ந்து போன மரங்களை அழிச்சு புதுச்செடிகள் முளைக்கிறதுக்கு வழிவகுக்குது.
அருமையான ஒப்பீடு. அதாவது நம்ம வாழ்க்கையில வர்ற கிரேட்டஸ், அந்த பள்ளங்கள் நம்மளோட பலவீனம் இல்ல, அது நம்மளோட கதையின் ஒரு அங்கம். அந்த வடுக்கள்னா நமக்கு ஒரு தனித்துவமான அழகையே கொடுக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
தாராளமா எடுத்துக்கலாம். அந்த வடுக்களை பார்த்து நாம பயப்பட தேவையில்ல. அது ஒரு புதிய தொடக்கத்துக்கான அடித்தளம்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த புரிதலோட தான் அந்த குழந்தை இப்போ பூமிய பாக்குது.
சரி, அப்படியான ஒரு பார்வையோட பேரழிவிலிருந்து பிறந்த நிலவுல நின்னு அந்த குழந்தை பூமியை பார்க்கும்போது அதுக்கு என்ன தெரியுது? அதுதான் அந்த கருத்தோட இதயம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த குழந்தை வெறும் நிலத்தையோ கடலையோ பார்க்கல, அதுக்குள்ள புதைஞ்சிருக்கிற சாத்தியங்களை பாக்குது. அந்த வரிகள், ரொம்ப கவித்துவமா இருக்கு.
ஆமா, அந்த வரிகள் இன்னும் அழத் தொடங்காத குழந்தைகளின் மழலைச் சிரிப்பு,
இன்னும் கட்டி முடிக்கப்படாத பிரம்மாண்ட கனவுகள்,
இன்னும் எழுதப்படாத பொன்னான நாட்களின் நம்பிக்கை. இந்த வரிகள்ல இருக்கிற ஒரு பொதுவான விஷயத்தை கவனிச்சீங்களா?
ஆமா, இன்னும் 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 எல்லாமே எதிர்காலத்துல நடக்க போற விஷயங்கள். எதுவுமே இன்னும் முழுசா நடக்கல.
கரெக்ட்.
இது ஒரு ஓவியர் ஒரு வெற்று கேன்வாஸ பாக்குற மாதிரி இருக்கு. மத்தவங்களுக்கு அது காலியா தெரியலாம், ஆனா அந்த ஓவியருக்கு அதுக்குள்ள இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஓவியம் தெரியும்.
பர்ஃபெக்ட் அனாலஜி. அதுதான். எதிர்காலங்கிறது நாம போய் சேர்ற ஒரு இடம் கிடையாது, அது நம்ம உருவாக்குற ஒரு கலைப்படைப்புங்கிற எண்ணத்தை இந்த வரிகள் ஆழமா விதைக்குது. கட்டி முடிக்கப்படாத பிரம்மாண்ட கனவுகள்ங்கிற வரி எடுத்துக்குவோம். இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற இன்டர்நெட், ஸ்மார்ட் போன், ஏன் நம்ம வாழ்ற இந்த ஜனநாயகம் கூட ஒரு காலத்துல யாரோ ஒருத்தரோட கட்டி முடிக்கப்படாத கனவுதான்.
ஆமா, உண்மைதான்.
அத அவங்க நம்பினாங்க, அதுக்காக உழைச்சாங்க, அதோட பலனைத்தான் நாம இன்னைக்கு அனுபவிக்கிறோம்.
அப்போ அந்த குழந்தை பூமிக்குள்ள இன்னும் நிறைவேறாம இருக்கிற கோடிக்கணக்கான கனவுகளை பாக்குது. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத மருந்துகள், இன்னும் எழுதப்படாத புத்தகங்கள், இன்னும் உருவாக்கப்படாத கலைகள். ஒரு சாத்தியங்களின் கிடங்கா பூமிய பாக்குது.
அதேதான், இன்னும் அழத் தொடங்காத குழந்தைகளின் மழலைச் சிரிப்புங்கிற வரி ஒவ்வொரு நொடியும் பிறக்கிற புது எஸ்பயரை, புது நம்பிக்கையே குறிக்குது. ஒவ்வொரு குழந்தையும் இந்த உலகத்துக்கு ஒரு புது தொடக்கத்துக்கான வாய்ப்போட தான் வருது.
அவங்க கிட்ட நம்மளோட மனவரைபடம் கிடையாது.
கிடையாது. அதனால அவங்க மூலியமா இந்த உலகத்தை புதுசா உருவாக்க ஒரு வாய்ப்பு எப்போதுமே இருக்கு. இந்த அத்தனை சாத்தியங்களும் பூமிக்குள்ள விதைகளா இருக்குன்னு அந்த குழந்தை நம்புது.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் ஒன்னு சேர்க்கலாம். ஒரு குழந்தையின் களங்கமில்லாத பார்வை, பேரழிவிலிருந்து பிறந்த நிலவின் கதை, அப்புறம் பூமிக்குள்ள இருக்கிற சாத்தியங்கள், இது எல்லாத்தையும் இணைக்கிற புள்ளி என்ன? இது நமக்கு இறுதியா என்ன செய்திய சொல்ல வருது?
வானமும் நிலவும் அக்குழந்தையின் வளர்ச்சிக்காக காத்திருக்கின்றன.
ஆமா,
அவன் வளர்ந்து பூமிக்கு போய் அந்த சாத்தியங்களையெல்லாம் நிஜமாக்குவான்னு அவை நம்புது. இதிலிருந்து வர்ற கடைசி வரிதான் மொத்த சாராம்சமும். எதிர்காலம் என்பது ஏதோ ஒரு புள்ளியில் பிறப்பதல்ல.
அது ஒவ்வொரு நொடியும் நம்பிக்கையினால் செதுக்கப்பட்டு உருவாகிக் கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் அதிசயம்.
ஆமா,
பிறப்பதல்ல, செதுக்கப்படுகிறது. இந்த ரெண்டு வார்த்தைகளுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. பிறப்பதுன்னா அது தானா நடக்கும், நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வருது.
சரிதான்.
ஆனா செதுக்கப்படுகிறதுனா அதுக்கு ஒரு சிற்பி வேணும், ஒரு செயல் வேணும்.
எக்ஸாக்ட்லி. அந்த ஒரு வரி பார்வையாளரா இருந்த நம்மள படைப்பாளியா மாத்துது. இது ரொம்ப முக்கியமான மனமாற்றம். ஒரு சிற்பி ஒரு கரடு முரடான கல்ல பாக்கும்போது மத்தவங்களுக்கு அது வெறும் பாறை.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி எடுப்பான். ஆயிரம் பல்லாயிரம் அடிகள் பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த சிலை முழு வடிவம் பெறும்.
அருமையான உவமை. அப்போ இங்க நம்பிக்கைங்கிறது தான் அந்த ஒளி. நம்மளோட செயல்கள் தான் நாம அந்த ஒளியை இயக்குற விதம், இல்லையா?
ஆமா, ஒவ்வொரு நாளும் நாம எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள், நாம பேசுற ஆறுதலான வார்த்தைகள், நாம செய்யற சின்ன உதவிகள், இது எல்லாமே அந்த எதிர்காலம்ங்கிற சிலையை செதுக்கிற ஒவ்வொரு அடி.
ஒரு அடியில சிலை உருவாகிடாது.
உருவாகாது. அதனால நாம சோர்ந்திடக்கூடாது. இது ஒரு தொடர் நிகழ்வு. அதனால தான் அந்த வரியில ஒவ்வொரு நொடியும் உருவாகி கொண்டிருக்கும்னு சொல்றாங்க.
It's a continuous process.
இது விதிய நம்பி உட்கார்ந்திருக்கிற மனநிலையிலிருந்து நம்மோட எதிர்காலத்தை நாம தான் தீர்மானிக்கிறோங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சிக்கு நம்மள நகர்த்துது.
ஆமா.
எதிர்காலங்கிறது 2050ல இல்ல, அது அடுத்த நொடியில இருக்கு. அந்த அடுத்த நொடியை நாம எப்படி அணுகுறோங்கிறத பொறுத்து தான் 2050 எப்படி இருக்கும்னு தீர்மானிக்கப்படுது.
இதுதான் மையப்புள்ளி. இந்த சக்தி நம்ம கையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய விடுதலை உணர்வை கொடுக்குது. நாம சூழ்நிலைகளின் கைதிகள் இல்ல, நாம நம்ம எதிர்காலத்தோட சிற்பிகள்ங்கிற புரிதலை இது ஏற்படுத்துது.
ஒரு குழந்தையின் பார்வையில ஆரம்பிச்சு, நிலவோட பயங்கரமான பிறப்பு வழியா பயணிச்சு, கடைசியில எதிர்காலத்தையே நம்ம கையால செதுக்கிற ஒரு பெரிய பொறுப்புல வந்து நிக்கிறோம். ஒரு சின்ன கவித்துவமான சிந்தனைக்குள்ள இவ்ளோ பெரிய வாழ்க்கை தத்துவம் இருக்கிறது ஆச்சரியம்தான்.
நிச்சயமா.
இவ்ளோ அழகான ஒரு கருத்தை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த உரையாடல் நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை பூமிக்குள்ள எழுதப்படாத பொன்னான நாட்களை பாக்குது.
ஆமா.
அந்த பார்வை அந்த குழந்தைக்கு மட்டும் சொந்தமானதில்ல, அது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு சாத்தியம். ஒருவேளை நீங்க அதே குழந்தையும் கண் கொண்டு உங்களோட சொந்த வாழ்க்கையையோ இல்ல இந்த உலகத்தையோ இப்ப பாத்தீங்கன்னா, உங்க கண்ணுக்கு முதல்ல தெரியற அந்த எழுதப்படாத பொன்னான நாள் எதுவா இருக்கும்?
ம்.
அதை செதுக்கிறதுக்கான நம்பிக்கையின் முதல் அடிய, அந்த முதல் உளி அடிய இன்னைக்கு எப்படி எடுத்து வைக்கலாம் யோசிச்சு பாருங்க.